எல்லாமே தகவல் தகவல்னே வருதே. ஏன் வந்து இப்ப இதுதான் அறிக்கை, இதான் நடந்துச்சுன்னு ஒரு அறிக்கையோ ஒரு வீடியோவோ ஏன் வெளியிடல யாருமே?
தகவலாக தான் வெளியிடுவாங்க. ஒருவேளை அந்த தகவல் அவங்களுக்கு பாசிட்டிவ் ஆயிருச்சுன்னா அது உறுதியாக்கிடுவாங்க. ஒருவேளை அந்த தகவல் நெகட்டிவ் ஆயிருச்சுன்னா அது ஆளுங்கட்சி சதின்றுவாங்க. நீ நல்லா நோட் பண்ணி பாரு, எல்லாமே தகவலா வரும்.
ம்.
பாசிட்டிவ் ஆயிருச்சுன்னா அதை ஓகே அப்படி ஆக்கிடுறது. அந்த வேலையை ரொம்ப தெளிவா பண்றாங்க அயோக்கிய பயலுக.
சரி, ஒருத்தவங்க வீட்டுல இப்படி ஆயிருக்கு, அதுக்கு காரணமானவங்கன்னா கூப்பிட்டாங்கன்னா நம்மளே போக யோசிப்போம். ஏன் மக்கள் போயிருக்காங்கன்னு எனக்கு ஒரு சந்தேகமாவே இருக்கு.
அது ஒன்றும் இல்லை.
ம்.
பொதுவாக மக்கள் வந்து இவங்க எல்லாருமே பாதிக்கப்பட்ட நடுத்தர மக்கள் இல்லையா?
ம்.
அவங்களுக்கு யாராவது உதவி செஞ்சால் டக்குன்னு அவங்க இந்த மக்கள் எல்லாருமே எப்படின்னா சைக்காலஜிஸ்டாக பார்க்கணும். அவங்களுடைய உளவியலாக பார்க்கும்போது அவங்களுக்கு யாராவது உதவின்ட்டா டக்குன்னு கையெடுத்து ஐயா தெய்வமேன்றுவாங்க, அவ்வளோதான்.
ம்.
அப்போ என்னன்னா இவர் ஏற்கனவே காசு கொடுத்துருக்காங்க. போகும்போதே இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் எந்த கோரிக்கை, உங்கள் வீட்டில் எவ்வளோ கடன் இருக்குது, யார் என்ன படிக்கிறா, எவ்வளோ ஃபீஸ் எல்லாமே கொடுங்க, எவ்வளோ லோன் இருக்குது எல்லாம் கொடுங்கன்னு அதையெல்லாம் ஒரு கோரிக்கை எடுத்து நீங்கள் அவர்கிட்டே கொடுக்கலாம் வாங்க அப்படின்னு உடனே நமக்கு ஒரு உதவி கிடைக்குதுன்னா நம்ம போகலாம், தப்பு இல்லை.
ம்.
அது ஒன்று யாராக இருந்தாலும் சரி, அது அந்த விக்டிம்ஸை தப்பு சொல்ல முடியாது.
ம்.
அவங்களோட சென்டிமெண்ட்ல விளையாடி எமோஷ்னலாக தூக்கிட்டு வந்து இது வந்தது தான் இதெல்லாம்.
ம்.
அவங்க என்ன இதுவா நீ வாமானா வந்துருவாங்களா மக்கள், அவ்வளோ இதுவா எல்லாம் ஏமாத்துறதான். சரி அதை விட்டு நம்ம ஏன் ஓப்பனாக பேசிக்கிட்டு இருக்கோம், நம்ம இதை வேலையை பார்க்கணும், ஓனர் பார்த்துட்டு போறாரு.
ம். அதானே. ம். ம்.
அதாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த மக்கள் தலைவர் வர்றாரு.
தலைவர் ஐயோ, 8 மணி நேரம் சந்திப்புக்கு அப்புறம் 8 மணி நேரமா அழுது அழுது கண்ணெல்லாம் சவந்து கண்ணெல்லாம் வீங்கி போயிட்டு இருக்காரு பாருங்க.
ஒரு மனிதனால எப்படி 8 மணி நேரம் தொடர்ச்சியாக அழ முடியும்னு லிம்கா அவார்டு அவங்க வியந்து பார்க்குறாங்களா, வாவ் what a brave அப்படின்னு பார்க்குற அளவுக்கு அந்த நிகழ்ச்சி வந்து அந்த இது வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு.
ம். ம்.
உண்மையிலேயே அந்த மனுஷன் உடஞ்சு போயிருக்காரு. அடுத்து அவருடைய வாழ்க்கையில என்ன அரசியல என்ன படி எடுத்து வைப்பாருன்னே நம்மளால தெரியல.
சுத்தி பார்த்தா துரோகிங்க இல்ல எதிரிங்க, எப்படி மீண்டு வர போறாரு?
குஷியை சொல்றியா? சோனியாக்கு அத்தையா இல்லை வெளி அது ஆளுங்கட்சி.
ம்.
அதனால அவர் மீண்டு வரணுன்றதுதான் எல்லாருடைய கோரிக்கையா இருக்கு.
ம்.
தமிழ்நாட்டை மீளவா.